வணக்கம். செல்வகுமாரின் வானிலை சுருக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மூன்று செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை சுருக்கம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலில் இருந்து அரபிக்கடல் நோக்கி பயணித்த நிகழ்வு நேற்று இரவு அரபிக்கடலின் கோழிக்கோடு மங்களூர் இடைப்பட்ட பகுதியில், கேரளா கர்நாடகா இடைப்பட்ட கடலோர பகுதிகளில் அரபிக்கடலில் இறங்கியது. இது கிழக்கு காற்றை ஈர்ப்பதன் காரணமாக கிழக்கு மற்றும் தெற்கு நீராவி காற்றும் கிழக்கு குளிர்காற்றும் இணைந்து இரு காற்று இணைவால் தமிழ்நாட்டிலே நேற்றைக்கு கனமழை பொழிவை கொடுத்தது. இது நாம எதிர்பார்த்த ஒன்றுதான். அதாவது விலகி விரி உள்ளே செல்லும் பொழுது உள் மாவட்டங்கள்லாம் மழைப்பொழிவை கொடுக்கும் என்றோம். அதன் அடிப்படையில் அதிகபட்சமாக கரூர் மாவட்டம் தோகை மலையில பதிமூன்று சென்டிமீட்டர் மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது. நேற்று முன்தினம் அதிகபட்சமாக ஐம்பது சென்டிமீட்டர் ஊத்தங்கரையில், அதற்கு முந்தைய நாள் மயிலம் விழுப்புரம் மாவட்டத்தில் ஐம்பது சென்டிமீட்டர். நேற்றைக்கு மழை தீவிரம் குறைந்து விட்டது. காரணம், இந்த நிகழ்விற்கு வந்த நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்ப நீராவி காற்று. புதிதாக அடுத்தது பத்தாம் தேதி வரக்கூடிய நிகழ்வை நோக்கி பசிபிக் பெருங்கடலில் இருந்து வந்து கொண்டிருக்கூடிய தென்சீன கடலில் நிலை பெற்றிருக்கக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நோக்கி திசை மாறி இருக்கிறது. ஆக இனிமேல் இந்த நீலகிரி மாவட்டத்திற்கு எதிர்பார்த்த பெரிய ஆபத்து விலகியது. இருந்தாலும் அரபிக்கடல் சென்று வயநாடு குடகு பகுதிக்கும் கர்நாடகா கேரளா பகுதிக்கும் நிறைய மழைப்பொழிவை இன்றைக்கு கொடுத்து விட்டுத்தான் விலகி செல்லும். நீலகிரி மாவட்டத்தில் நேற்றைக்கு நான்கு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இந்த அதிகாலையிலிருந்து மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஊட்டி மற்றும் எமரால்டு பகுதிகளில் நேற்றைக்கு வால்பாறை பகுதிகளிலையும் மழைப்பொழிவு, நல்ல மழைப்பொழிவு. திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு மற்றும் பெரும்பாலான மாவட்டங்களில் மேட்டூர் பகுதியில் நைட் இரவு காற்றுடன் மழை பொழிந்து கொடுத்தது நேற்றைக்கு கொளத்தூர், மேட்டூர் பகுதிகளில். இப்படி நேற்றைக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் உளுந்தூர்பேட்டை மற்றும் விழுப்புரம் மாவட்ட பகுதிகளிலையும், ஏன் ராணிப்பேட்டை மாவட்ட பகுதியில் கூட, திருச்சி மாவட்ட வடக்கு பகுதி துறையூர் பகுதியில் கூட, அதே போல சேலம் மாவட்டத்தின் இளம்பிள்ளை சுற்றி வட்டார பகுதிகள் கூட, கரூர் மாவட்டத்தில் பல இடங்களிலே, திருச்சி மாவட்டத்தில் பல இடங்களிலே மழைப்பொழிவை கொடுத்திருக்கிற நிலையில இன்றைக்கும் ஒரு நாள் கிழக்கு காற்றை தமிழ்நாட்டின் ஊடாக ஈர்க்கும் என்பதனால மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு ஒரு நாள் தொடரும். இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் ஆந்திர எல்லையோரம் முதல் மதுரை மாவட்டம் வரைக்கும், டெல்டா மாவட்டத்தின் உள்பகுதிகள் தொடங்கி கேரளா வரைக்கும், கேரளா முதல் டெல்டா மாவட்டங்கள் வரை, அதே போல ஆந்திர எல்லையோரம் முதல் மதுரை வரை, சிவகங்கை, புதுக்கோட்டை உட்பட திண்டுக்கல், மதுரை மற்றும் தேனி, திருப்பூர், கோயம்புத்தூர் உட்பட இதுவரை மழை பெய்யாத இந்த திருச்சி, அதாவது மழை பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய திருச்சி, கரூர் மாவட்டங்களுக்கும், நாமக்கல், ஈரோடு மற்றும் நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும், அரியலூர், பெரம்பலூர், டெல்டா மாவட்டங்களின் உள்பகுதி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டத்தோட உள்பகுதி, கிழக்கு பகுதி, சாரி மேற்கு பகுதி, அதே போல மயிலாடுதுறை மாவட்டத்தின் மேற்கு பகுதி, கடலூர் உள்பகுதி எல்லாம் இன்றைக்கு மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. இன்றைய ஒரு நாள் மழை உங்களை அச்ச உணர்வு ஏற்படுத்தலாம். ஏற்கனவே வெள்ளம் பாதித்த பகுதிகளில் தயவு செய்து கவலைப்படாதீர். வெள்ளம் வருவதற்கு காரணம் ஊத்தங்கரையில் பெய்த ஐம்பது சென்டிமீட்டர் மழை. அங்கிருந்து அது சாத்தனூர் அணைக்கட்டு வழியாக திருவண்ணாமலை மாவட்டம் வழியாக கடலூர் மாவட்டம் கடைமடை பகுதியாக இருக்கிற காரணத்தினாலே வந்து கடலில் கலந்துதான் ஆகும். ஆகவே தென்பெண்ணை ஆற்றில் வரக்கூடிய இந்த வெள்ளம் வடிவதற்கு முற்றிலுமாக இன்னும் இரண்டு மூன்று நாட்கள் பிடிக்கும். ஆகவே நேற்று ஊத்தங்கரையில் கிளம்பிய மழை நீர் மழை நீர் கண்டிப்பாக இன்றைக்கு திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஓடோடி வந்து கொண்டிருக்கும். அது நாளை தான் விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டத்துக்குள்ள நுழைந்து முழுமையாக வெளியேற தொடங்கும். ஆகையின் காரணமாக வெள்ளம் இன்னும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தி கொண்டிருந்தாலும் இன்னும் இரண்டு நாள் சற்றே நிதானமாக அச்சப்படாமல் பொறுமை காத்திடுங்கள். இந்த வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கூடிய நிலையில இன்று மேலிருந்து மழைப்பொழிவும் கொடுக்க வாய்ப்பு இருக்கிற காரணத்தினாலே வெள்ளமும் மேலிருந்து மழைப்பொழிவும் உங்களை மீண்டும் ஒரு நிகழ்வு வந்தது போல் அச்சுறுத்தல் கொடுக்கலாம். தயவுசெய்து அச்சப்பட வேண்டாம். மழைப்பொழிவு இன்றைக்கு ஒரு நாள் மட்டும்தான் இந்த நிகழ்வால். நாளையிலிருந்து வெள்ளம் வடிவதற்கு ஏற்ற வானிலை கொடுக்கும் என்பதில் மாற்றம் இல்லை. இன்று ஒரு நாள் மழைப்பொழிவு மட்டும் அச்சப்படாமல் ஏற்றுக்கொள்ளுங்கள். அதுவும் சாதாரண மழைதான், பாதிக்கும் மழை அல்ல. சாதாரண மழைதான், பாதிக்கும் மழை அல்ல. ஆகவே மழையை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய மாவட்ட மக்களுக்கான ஒரு அறிவிப்பு அடுத்ததாக வருகிறது. ஏற்கனவே அந்தமான் கடற்பகுதிக்கு வந்து தெற்கு பகுதியில் சுமத்ரா தீவருகே நீடித்துக் கொண்டிருந்த பொழுது புயலால் அது கொஞ்சம் கொஞ்சமாக கலைக்கப்பட்டு ஒரு மெலிந்த ஒரு காற்று சுழற்சியாக வந்து கொண்டிருக்கிறது. அது இலங்கைக்கு அருகே வரக்கூடிய ஐந்தாம் தேதி வந்தடைந்து ஐந்தாம் தேதிக்கு பிறகு தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு, ஆங்காங்கே ஆங்காங்கே கடலோர மாவட்டங்களுக்கும் நனைக்கும் மழை, தூறல் மழை, லேசான மழைப்பொழிவை உயிர் கொடுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அதனைத் தொடர்ந்து மேலும் எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி வாக்கில் மேலும் ஒரு காற்று சுழற்சி நம்பர் த்ரீ என்று போட்டிருப்பேன். ஒன்றுதான் அரபிக்கடலில் இருப்பது, நம்பர் டூ இப்பொழுது இலங்கைக்கு நெருக்கமாக இருப்பது, நம்பர் த்ரீ அது சுமத்ரா தீவிற்கும் இலங்கைக்கும் இடைப்பட்ட பகுதியில் இருப்பது. இது மூன்றும் பத்தாம் தேதிக்குள் வந்து லேசான மிதமான மழைப்பொழிவை தமிழ்நாட்டின் குறிப்பாக மழையே இல்லாத மழைப்பொழிவு பற்றாக்குறை பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக பத்தாம் தேதி வரை ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மழைப்பொழிவை கொடுக்கும். பூச்சி விரட்டி அடிப்பவர்களுக்கு அச்ச உணர்வை ஏற்படுத்தும், குழப்பமான வானிலை ஏற்படுத்தும். ஆனால் இன்றைக்கு பூச்சி விரட்டி அடிப்பதற்கு வாய்ப்பு வழங்காது. மதியம் மழை வருவதற்கு டெல்டாவில் வாய்ப்பு இருக்கிறது, உள் மாவட்டங்களில் மாலை வாய்ப்பு இருக்கிறது. நாளை உங்களுக்கு வானிலை கை கொடுக்கும் பூச்சி விரட்டி அடித்தல் போன்ற பணிகளுக்கு. ஆகவே நாளை மறுதினத்திலிருந்து குழப்பமான வானிலை, மழைப்பொழிவு எல்லாம் வந்துவிடும். ஆகவே பெரிய மழை இல்லாவிட்டாலும் லேசான மிதமான மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கும் உள் மத்திய மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் கொடுத்து பத்தாம் தேதிக்கு மேல் நம்பர் போர் என்று குறியிடப்பட்டுள்ள எண் நான்கு என்று வழங்கப்பட்டுள்ள அந்த நிகழ்வு தென்சீன கடற்பகுதியில் இருக்கிறது. அதை நோக்கி தற்பொழுது வெப்ப நீராவி, நிலநடுக்கோட்டு வெப்ப நீராவி திசை மாறி இருக்கிற காரணத்தினால்தான் நீலகிரி நோக்கி இந்த வெப்ப நீராவியோட தொடர்பு கனெக்ஷன் கிடைக்கப்பெறாமல் இருக்கிற காரணத்தினால்தான் நீலகிரி மாவட்டம் தப்பியது எனலாம். நீலகிரியும் மற்றும் மைசூரு மற்றும் வயநாடு பகுதிகளெல்லாம் அளவான மழைப்பொழிவு, கனமழைப்பொழிவு பெறும். ஆனால் நீலகிரி மாவட்டத்தை விட வயநாட்டுக்கு கூடுதலாகவும், வயநாட்டை விட குடகுக்கு கூடுதலாகவும், குடகை விட கடலோர கர்நாடகா, கடலோர கேரளா அதீத கனமழை பொழிவுக்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இந்த நிகழ்வுகள் அதாவது பத்தாம் தேதி வரை லேசான மிதமான மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு விலகுகின்ற நிலையில பதின பதினோராம் தேதி அடுத்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இலங்கை அருகே வந்து நிலைவரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால டெல்டா மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் இந்த மாதம் பதினோராம் தேதியிலிருந்து. பத்தாம் தேதிக்கு மேல் வரக்கூடிய நிகழ்வு வட மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கலாம். அதற்காக இப்பவே நாம் பீதி ஏற்படுத்தி அச்சத்தை ஏற்படுத்தி கொண்டு இருக்க தேவையில்லை. ஆனால் நாம் வருவதை முன்கூட்டியே சொல்ல வேண்டும் என்ற ஒரு சொல்லிக் கொண்டிருக்கிறேனே தவிர வட மாவட்டங்களுக்கு பெரிய அளவிலே பாதிக்கும் மழை இனிமேல் இருக்காது. ஆனால் மழைப்பொழிவு எல்லாமே டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்காக இருக்கும் இனிமேல் வரக்கூடிய நாட்களிலே. கண்டிப்பாக பத்தாம் தேதிக்கு மேல் இனிமேல் தொடர் மழைப்பொழிவு கிடைக்கப்பெறும். பதினோராம் தேதியிலிருந்து கண்டிப்பாக மழைப்பொழிவு அடிக்கடி இருந்து கொண்டே இருக்கும் அடுத்தடுத்த நிகழ்வுகளால். மாதம் அதாவது வரக்கூடிய பதினெட்டாம் தேதிக்கு மேல், அதாவது பதினைந்தாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள் வரக்கூடிய வலிமையான நிகழ்வு தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும், அதாவது பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, பெரியப்பட்டி, தாராபுரம், திண்டுக்கல் மாவட்டத்தின் பகுதிகளுக்கும் மழை இல்லாத பகுதிகளுக்கும் கண்டிப்பாக அந்த பத்தாம் தேதிக்கு மேல் வரக்கூடிய நிகழ்வும் பதினைந்தாம் தேதிக்கு மேல் வரக்கூடிய வலிமையான நிகழ்வும் நிறைய நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் நம்பிக்கை நிச்சயமாக உங்களுக்கு வேண்டும். அது கண்டிப்பாக இறுதியில அனுபவ பாடத்தை கொடுக்கும். புரிந்து கொண்டு தயவு செய்து மழை இல்லையே என்று தன் வட உடலை வருத்தி கொண்டு கவலையால் மனதை சோர்வாக்கி கொண்டு நீங்களும் உங்கள் குடும்பத்தையும் கெடுத்துக் கொண்டு இருக்க வேண்டாம். தயவு செய்து இருக்கும் நீரை பயன்படுத்தி விவசாயத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருங்கள். வரக்கூடிய நாட்களிலே தூறல் மழை, நனைக்கும் மழை, லேசான மழை எல்லாம் இருக்கும். பத்தாம் தேதிக்கு மேல் மழைப்பொழிவு தீவிரமடையும் தென் மாவட்டங்களுக்கு, டெல்டா மாவட்டங்களுக்கு, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு, உள் மாவட்டங்களுக்கெல்லாம். ஆகவே இந்த மழைப்பொழிவு கண்டிப்பாக கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் மாத மூன்றாவது வாரத்தில் பதினைந்திலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள் வலிமையான நிகழ்வு இலங்கை கடந்து வரும் என்பதனை நினைவில் கொண்டு இலங்கை மக்கள் தயவு செய்து அச்சப்பட வேண்டாம். அது தவிர்க்க முடியாதது ஒன்றாக இருக்கிறது. காரணம், வலிமையான வெப்ப நீரோட்டம் இலங்கையை சுற்றி பயணிக்கிறது. ஆகவே வரவேற்புக்கும் இலங்கை வழித்தடமாக வெப்ப நீரோட்டங்கள் அமைந்திருக்கிறது. ஆகையினால கொஞ்சம் தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கண்டிப்பாக பத்தாம் தேதிக்கு மேல் இருக்கும். நிறைய மழைப்பொழிவு இந்த மாத இறுதி வரை இருக்கிறது. கிறிஸ்துமஸுக்கு பிறகும் ஒரு நிகழ்வு இருக்கிறது. அது மன்னார் வளைகுடாவில் அமைந்த அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஏற்கனவே வெள்ளம் பாதித்த மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும். ஆனால் அதை மழைப்பொழிவாய் இப்ப நினைத்து கொண்டு அச்சப்பட வேண்டாம். இப்பொழுது நமக்கு தேவை இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புவது.
வெள்ளம் வடிய வேண்டும், இயல்பு வாழ்க்கைக்கு தெரிய வேண்டும். அதற்காக நான் உங்களுக்காக இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன். உங்கள் கஷ்டம் போக்க கண்டிப்பாக இறைவனிடம் பிரார்த்தித்துக் கொண்டிருப்பேன். நம்பிக்கையுடன் இருங்கள். இன்னும் இரண்டு இரண்டொரு நாளிலே வெள்ளம் வடிந்துவிடும். அதற்கு பிறகு நீங்கள் இயல்பு நிலைக்கு படிப்படியாக திரும்பலாம் என்ற நம்பிக்கையுடன் தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.